வணக்கம். ஒரு பெரிய நெல்லிக்காய் முட்டையை விட அதிக சக்தி கொடுக்கும் தன்மை கொண்டது. ஏனென்றால் நெல்லிக்காயில் விட்டமின் சி, கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், நார்ச்சத்து மற்றும் கார்போஹைட்ரேட் போன்றவைகள் வளமாக நிறைந்துள்ளது. இதனை தினமும் ஒன்று சாப்பிட்டால் ஏற்படும் நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். கண்டிப்பாக வீடியோ முழுவதும் பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நெல்லிக்காயை தினமும் ஒன்று சாப்பிட்டு வந்தால் முடி பிரச்சனைகள், சரும பிரச்சனைகள் மட்டுமன்றி ஆரோக்கியமும் மேம்படும். மேலும் ஞாபக சக்தி அதிகரிக்கும் மற்றும் இரத்த சோகை நீங்கும். அதே போன்று குழந்தைகளின் உணவுகளிலும் நெல்லிக்காயை சேர்த்தால் குழந்தைகளுக்கு ஏற்படும் அநேக விதமான நோய்கள் கிட்டவே அண்டாது. ஆகையால் குழந்தைகள் ஆயுள் முழுவதும் பலசாலியாக இருப்பார்கள். ulcer பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் ஒரு நெல்லிக்காயை சாப்பிடும் பொழுது ulcer பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அதே போன்று உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் டாக்ஸின்கள் வெளியேற்றப்பட்டு உடல் எடையை குறைக்க நெல்லிக்காய் உதவுகிறது. மேலும் நெல்லிக்காயில் உள்ள நார்ச்சத்து குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுக்கும். அதே போன்று நெல்லிக்காயை தினமும் ஒன்று சாப்பிட்டு வரும்பொழுது உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுடன் இருக்கும். அது மட்டுமல்லாமல் நெல்லிக்காய் மனம் மற்றும் உடலை அமைதிப்படுத்தும் தன்மை கொண்டது. அடுத்து நெல்லிக்காவில் உள்ள ஆன்டி-ஆக்ஸிடன்ட் கண்களில் ரெட்டினாவை பாதுகாக்கும். இதில் விட்டமின் சி வளமாக இருப்பதால் பார்வை மேம்படுவதோடு கண்களிலிருந்து தண்ணீர் வருவது, கண் எரிச்சல், கண் சிவப்பது போன்றவை தடுக்கப்படும். அடுத்து முக்கியமாக நெல்லிக்காய் உடலின் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். மேலும் இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்களில் ஏதேனும் அடைப்புகள் இருந்தால் அவற்றை தடுத்து இதயத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். நெல்லிக்காய் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுடன் வைத்துக்கொள்ளும். இது உடலில் இன்சுலின் சுரப்பை அதிகரிக்கும். நெல்லிக்காய் கல்லீரலின் சீரான செயல்பாட்டிற்கு உதவும். மேலும் இதய தசைகளை வலிமையாக்கும். இரத்த நாளங்கள் மற்றும் தமனிகளை சுத்தமாக வைத்துக்கொள்ளும். நெல்லிக்காயில் இரும்புச்சத்து இருப்பதால் இதனை தினமும் ஒன்று உட்கொண்டு வந்தால் புதிய இரத்த செல்கள் உருவாகி மறைமுகமாக மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் வாய்ப்பை தடுக்கும். நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி-ஆக்ஸிடன்ட் புற்றுநோய் ஏற்படுவதை தடுக்கும். மேலும் ஆய்விலும் நெல்லிக்காய் சாப்பிடுவதால் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சி தடைப்படும் என்று தெரிய வந்துள்ளது. இவ்வளவு நன்மைகளை கொண்ட நெல்லிக்காயை தினமும் ஒன்று சாப்பிட்டு வாருங்கள். இதற்காக நேரம் ஒன்று பெரிதாக ஒதுக்க தேவையில்லை. வேலை செய்து கொண்டே கூட சாப்பிடலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.